ரொஹான் ஒலுகலை இப்போது அடுத்த சம்பவம் ஒன்றை நிகழ்த்தி காட்டியிருக்கின்றார். மாறு வேடத்திலே சென்று அதுவும் கிருந்த துறைமுகத்து பகுதியிலே வைத்து நாற்பது கோடி ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் பொருட்கள் கை கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த விடயத்திலே மிக பெரும் ஒரு போதைப் பொருள் குழுவே சிக்கியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. மேலும் அவிஸ்க புத்தா என்று சொல்லப்படுகின்ற படகு ஒன்று இப்போது மாலைதீவிலே கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் அதிலிருந்து ஐந்து இலங்கையர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கையர்களோடு சேர்த்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோ ஹெரோயின் போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கிறது. மேலும் ரணில் விக்ரமசிங்கனுடைய வீட்டிலே Ranil Wickremesinghe தரப்புக்கும் Namal Rajapaksa தரப்புக்கும் இடையிலே நள்ளிரவிலே, அதுவும் நேற்று நள்ளிரவிலே ஒரு ரகசிய கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவும் இதிலே அனுரவுக்கு எதிரான போராட்டத்திற்கு மக்களை சைக்கிளில் கொண்டு வருவதா அல்லது புகையிரதத்தில் கொண்டு வருவதா அல்லது பேருந்தில் கொண்டு வருவதா என்ற அடிப்படையில் கலந்துரையாடல்கள் இடம்பெற்றிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ரணில் விக்ரமசிங்கனுடைய நண்பரும் முன்னாள் தேசிய லொத்தர் சபையினுடைய பணிப்பாளராகவும் இருந்த இந்த துசித ஹலோலுவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி இன்றைய தினம் கொழும்பு நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றது. ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது துசித ஹலோலுவ என்று சொல்லப்படுகிற நபர் தேசிய லொத்தர் சபையினுடைய முன்னாள் பணிப்பாளர். தேசிய லொத்தர் சபையில் இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருந்தார். இதன் பின்னர் இவர் அடிக்கடி விசாரணைக்கு அழைக்கப்பட்டு கைதும் செய்யப்படுகின்ற போது கைது செய்யப்பட்டு பிணையிலே வெளியே வந்த அவர் நாரகன்பட்டி பகுதியிலே வைத்து தன்னை கொலை செய்வதற்கு ஒரு முயற்சி இடம்பெற்றது, தன் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டது என்ற அடிப்படையிலும் அந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டதனால் தன்னுடைய வாகனம் சேதமடைந்தது என்றும் வழக்கு தாக்கல் செய்திருந்தார். எனவே இந்த விடயம் விசாரிக்கப்பட்டது. புலனாய்வுத்துறையும் இந்த விடயத்தை துருவி துருவி விசாரித்த போது இது இப்போது போலியான ஒரு விடயம், அதாவது அப்படி ஒரு தாக்குதல் புரிந்த ஒரு நபரால் தன் மீது கொலை முயற்சி மேற்கொள்ளப்பட்டது என்பது துசித ஹலோலுவ சொன்னது பொய் என்பது இப்போது வெளிவந்திருக்கின்றது. எனவே இது சார்ந்த வழக்கானது இன்றைய தினம் நீதிமன்றத்திலே விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது துசித ஹலோலுவ முன்னிலை ஆகவில்லையா. எனவே இவரை உடனடியாக கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி நீதவான் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றார். எனவே துசித ஹலோலுவ இப்போது ஏன் பொய் சொல்ல வேண்டும்? காரணம் அவர் செய்தது பிழை, அதிலிருந்து தப்புவதற்கு அல்லது திசை திருப்புவதற்காகத்தான் இந்த பொய்யை அவர் கூறியிருக்கின்றார் என்ற அடிப்படையிலும் இப்போது தீவிர விசாரணைகள் இடம்பெற்று வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்போது அவர் தலைமறைவாகி இருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. எனவே மிக விரைவிலே துசித ஹலோலுவை கைது செய்து நீதிமன்றத்திலே முற்படுத்தும்படி பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த ரொஹான் ஒலுகல என்று சொல்லப்படுகின்ற இந்த போலீஸ் அதிகாரி, இந்த மேல்மாகாண வடக்கு குற்றப்பிரிவில் இருக்கின்ற மிக சிரேஷ்ட போலீஸ் அதிகாரியாக இருக்கின்ற ரொஹான் ஒலுகல, இதை தாண்டி இவரை சொல்ல போனால் செவ்வந்தி கெசல்பத்ர பத்மே தரப்பை எல்லாம் கைது செய்து வந்தது இவர்தான்.
இப்போது இவருடைய அடுத்த கட்ட நடவடிக்கையிலே கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான ஹெரோயின் போதைப் பொருட்கள், அதுவும் மிக பெரும் தொகையாம் முன்னூற்றி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் இப்போது கிழ தெற்கு கடலிலே கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ரொஹான் ஒலுகல தலைமையிலே ஒரு குழு மேல் மாகாணத்துக்கு சென்றதும் மேல் மாகாணத்தினுடைய சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபருடைய மேற்பார்வையிலே இந்த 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 மேல் மாகாண வடக்கு குற்றப்பிரிவினர், அதான் இந்த ரொஹான் ஒலுகல தலைமையிலான குழு குழு அங்கே சென்று சோதனைகளை மேற்கொண்ட போது கப்பலிலே இந்த முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருட்கள் கொண்டு வரப்பட்டிருக்கின்றது. அதுவும் கிருந்த என்று சொல்லப்படுகின்ற துறைமுகத்தை அண்டிய பகுதியிலே தான் இது கைப்பற்றப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அங்கே நடந்த தேடுதல் நடவடிக்கைகளின் போது அந்த நபர்களுக்கு சொந்தமான, அதாவது அந்த போதைப் பொருளை கடத்தி வந்த நபர்கள், சர்வதேச கடற்பரப்பிலிருந்து போதைப் பொருளை கொண்டு வந்த நபர்களுக்கு சொந்தமான நான்கு வாகனங்களும் பறிமுதல் செய்யப்பட்டிருப்பதாகவும் அந்த போதைப் பொருளோடு சேர்த்து ஏழு பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஏழு பேரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளே பல உண்மைகள் வெளிவந்திருக்கின்றன சொல்லப்பட்டிருக்கின்றது. அந்த இரு முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் அந்த ஹெரோயின் போதைப் பொருளுடைய பெறுமதி கிட்டத்தட்ட நானூறு மில்லியன் ரூபாய்கள், அதற்கு மேலும் இருக்கலாம் என்ற அடிப்படையிலே இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. எனவே அடுத்த கட்ட நகர்வை இப்போது ரொஹான் ஒலுகல தலைமையிலான குழு செய்திருக்கின்றது. இந்த விடயத்திலே அதிக பெரும் தொகையான, அதாவது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் ஹெரோயின் என்றால் இது ஒரு மிக பெரும் தொகை. அதாவது மிக சாதாரணமாக மில்லிகிராம் அளவிலே தான் எல்லோரும் வைத்திருந்து பிடிபடுவார்கள். ஆனால் இது முன்னூற்றி இருபத்தி ஒன்பது கிலோகிராம் என்பது மிக பெரும் தொகையான ஒரு ஹெரோயின் போதைப் பொருள் தொகை ஒன்று சிக்கியிருப்பது மிக முக்கியமான விடயம். இதே போன்று இன்னும் ஒரு சம்பவம், அதுவும் இலங்கைக்கு வந்த ஹெரோயின் போதைப் பொருள் தான் முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருள் மாலைதீவிலே கைப்பற்றப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மாலைதீவு கடற்பரப்புக்குள்ளே அவிஸ்க புத்தா என்று சொல்லப்படுகின்ற பல நாள் மீன்பிடி படகு படகு தங்கு கடல் மீன்பிடி படகானது அந்த நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைப்பற்றப்பட்டிருந்தது. அந்த படகிலே ஐந்து இலங்கையர்கள் இருந்தார்களாம். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளிலே தான் சர்வதேச கடற்பரப்பினூடாக இந்த போதைப் பொருளை இலங்கை நோக்கி கொண்டு சென்றிருக்கின்றார்கள் என்பது வெளிவந்திருக்கின்றது. எனவே அந்த அவிஸ்க புத்தா என்ற மீன்பிடி படகில் இருந்த ஐந்து இலங்கையர்களை கைது செய்து இலங்கைக்கு அறிவித்திருக்கின்றார்கள். இதன் அடிப்படையில் இங்கிருந்து சென்ற அதிகாரிகளும் அவர்களை கைது செய்து அந்த அதாவது முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் இந்த ஹெரோயின் போதைப் பொருளையும் அங்கு மீட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலே விசாரணைகள் தீவிரப்படுத்தப்பட்டிருந்தது. இங்கிருந்து சென்ற அதிகாரிகள் அந்த கைது செய்யப்பட்ட இலங்கையர்களை இலங்கைக்கு கொண்டு வந்து கொண்டு வருவதற்கான நோக்கிலே தான் சென்றிருந்தார்களாம். ஆனால் அங்கத்தி அதாவது மாலைதீவு பாதுகாப்பு படையினர் முப்பது நாட்கள் அவர்களை தடுத்து வைத்து விசாரிப்பதற்கான அனுமதியை பெற்றமையினால் இப்போது இலங்கைக்கு அவர்களை கொண்டு வர முடியாது என்பது வெளியாகி இருக்கிறது. கடந்த ஏழாம் திகதி கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நேற்றைய தினம் கொண்டு வர வேண்டும் என்றால் இலங்கைக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும். ஆனால் அந்த நாட்டிலே விசாரணைகள் இருக்கின்றது அவர்களுக்கு. காரணம், இது மாலைதீவுக்கு கொண்டு வரப்பட்டதா அல்லது இலங்கை நோக்கி பயணப்பட்டதா இந்த படகு என்ன காரணத்திற்காக இந்த படகு மாலைதீவு கடற்பரப்புக்குள்ளே வர வேண்டும் என்ற கோணங்களிலே விசாரணைகள் இடம்பெற இருப்பதனால் இப்போதைக்கு அவர்களை இலங்கைக்கு மாற்ற முடியாது அந்த கைதிகளை என்பது சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அங்கு சென்ற இலங்கை அதிகாரிகள் மீண்டும் திரும்ப போகின்றார்களாம். எனவே முப்பது நாட்களின் பின்னர் தான் அந்த அவிஸ்க புத்தா என்ற படகிலே சென்ற ஐந்து கடல் தொழிலாளர்கள் உட்பட படகு உட்பட படகோடு சேர்த்து முன்னூற்றி ஐம்பத்தி ஐந்து கிலோகிராம் இந்த போதைப் பொருளும் இலங்கைக்கு கொண்டு வரப்பட போகின்றது என்பது வெளிவந்திருக்கின்றது. எனவே இப்போது தீவிர நடவடிக்கைகளை இந்த அரசாங்கம் துரிதப்படுத்தி இருக்கின்றது என்பது எந்தவித மாற்று கருத்துமே இல்லாத உண்மை என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த அளவிற்கு தீவிரம் பெற்றிருக்கின்றது. இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது எதிரணியினருடைய ஒருங்கிணைப்பானது மிக தீவிரமாக இருக்கின்றது. அதிலும் Ranil Wickremesinghe, மஹிந்த ராஜபக்ச தரப்பு, Namal Rajapaksa, அதோடு உதய கமன்வல தரப்பு என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி தரப்பு என்று எல்லோருமே ஒன்றிணைந்து இந்த அரசாங்கத்திற்கு எதிராக மிக பெரும் பேரணி, நுகேகொட பேரணி என்ற அந்த இருபத்தி ஓராம் திகதி நடைபெற இருந்த நுகேகொட பேரணியை ஒழுங்கு செய்திருந்தார்கள். இதிலிருந்து பலர் இப்போது பின்வாங்கி வருவது கடந்த செய்திகளிலும் நான் குறிப்பிட்டிருந்தேன். நேற்றைய தினம் நள்ளிரவில், அதாவது நேற்றைய தினம் இரவு வேளையிலே ரணில் விக்ரமசிங்கனுடைய மலை மலர்ச்சாலை வீதியிலே உள்ள அலுவலகத்திலே, தலைமை அலுவலகத்திலே Namal Rajapaksa குழு சென்று சந்தித்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதிலே கலந்துரையாடல்கள் மேற்கொள்ளப்பட்டதாகவும் அங்கே ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி சார்ந்தவர்கள், அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சி சார்ந்தவர்கள் கலந்து கொண்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே அந்த இடத்திலே பலதரப்பட்ட விடயங்கள் பேசப்பட்டதாகவும், அதாவது பலர் இந்த பேரணியிலிருந்து விலகி கொண்டிருக்கின்றார்கள், ஏனைய கட்சிகள் ஏனைய எதிர்கட்சிகள் சொல்கின்றதாம் தங்களுடைய கட்சிக்குள்ளே பேசிவிட்டு முடிவு சொல்கின்றோம் என்று. எனவே எதிர்வருகிற இருபத்தி ஓராம் தேதி பேரணி நிச்சயம் நடக்கும், அது இந்த அரசாங்கத்திற்கு கடும் அழுத்தமாக இருக்கும் என்ற அடிப்படையிலே Namal Rajapaksa பின்னர் ஊடகங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். இன்னும் ஒரு புறம் பார்க்கின்ற போது இதில் வந்த செய்தி என்னவென்றால், இந்த கலந்துரையாடலிலே பல எதிர்கட்சியினுடைய மிக முக்கியமான, அதாவது ஐக்கிய தேசிய கட்சியினுடைய மிக முக்கியமான உறுப்பினர்கள் கலந்து கொள்ளவில்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே குறிப்பாக Ranil Wickremesinghe கலந்து கொள்ளவில்லையா. ரணில் விக்ரமசிங்கோடு சார்ந்த பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இதிலே கலந்து கொள்ளவில்லை என்றும், இந்த விடயத்திலே சாகல ரத்நாயக் மாத்திரம்தான் Ranil Wickremesinghe தரப்பிலே முகம் தெரிந்தவர் அல்லது பிரபலமானவர் என்றும் வஜிர அபய அபயவர்தனமும் அதிலே கலந்து கொண்டதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இதிலே Namal Rajapaksa தரப்பிலே சாகர காரியவசம், Namal Rajapaksa, ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவும் இங்கே வந்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இவர்கள் எல்லோருமே எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி பேரணியை எப்படி நடத்துவது, அதற்கு திரளாக வரப்போகின்ற மக்கள் கூட்டத்தை நாங்கள் ரயிலிலே கொண்டு வரப்போகின்றோமா அல்லது பஸ் மூலம் கொண்டு வரப்போகின்றோமா என்றெல்லாம் அவர்கள் கலந்துரையாடி இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். எதிர்வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி பேரணியிலே ஒருவேளை உதயகம்மன்பலவும் நாமல் ராஜபக்சவும் மாத்திரம்தான் நுகேகொட பேரணியிலே நின்றாலும் நிற்பார்கள். காரணம், அந்த அளவுக்கு எல்லோருமே விலக ஆரம்பித்திருக்கின்றனர். அதுவும் Ranil Wickremesinghe மதில் மேல் பூனை போன்றிருக்கின்றாராம். ஏற்கனவே அவர் தான் வரப்போவதில்லை என்பதை சொல்லிவிட்டார். ஆனாலும் அவருடைய கட்சி சார்ந்தவர்களும் மதில் மேல் பூனை போல் தான் இங்காலே தாவுவதா அங்காலே தாவுவதா என்றது தெரியாத நிலையிலே இருக்கின்றார்கள். எனவே ராஜபக்ச தரப்பிலே ராஜபக்ச என்ற பெயரோடு Namal Rajapaksa மாத்திரம்தான் அங்கே செல்ல போகின்றார் என்பதும் வெளிவந்திருக்கின்றது. நாமல் ராஜபக்சவை முன்னிலைப்படுத்திய பல முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அங்கு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றது. எனவே இந்த இரகசிய சந்திப்புகள் இப்போது எதிரணியினர் தீவிரப்படுத்தி இருக்கின்றார்கள். பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த அரசாங்கத்திற்கு இவர்கள் முட்டுக்கட்டையாக அமைவார்களா என்பதை. இது தொடர்பாக இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்க என்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.